Ameen Rounds உங்களை அன்போடு வரவேற்கிறது. psychology தமிழில் தொடர்ச்சியாக பார்த்துட்டு வர்றோம். அதில் எண்ணங்கள் பலவிதமாய் என்பதை பற்றி பார்க்கலாம். எண்ணங்கள் விதவிதமாய் என்பது நம் மனதில் தோன்றும் பல்வேறு வகையான எண்ணங்களை குறிக்குது. அவை நேர்மறை, எதிர்மறை, ஆக்கப்பூர்வமான அல்லது அழிவுபூர்வமானதாக கூட இருக்கலாம். எண்ணம் போல் வாழ்க்கை என்பதற்கேற்ப நமது எண்ணங்களே செயல்களையும் வாழ்க்கைக்கு அடிப்படையாக அமையும். எனவே நல்ல எண்ணங்கள் வளர்த்து தேவையான எண்ணங்களை கடந்து செல்வதன் மூலம் வாழ்க்கையை மேம்படுத்த முடியும். அதாவது நல்ல எண்ணங்களை வளர்த்தி தேவையற்ற எண்ணங்களை கடந்து செல்வதன் மூலம்தான் வாழ்க்கையை மேம்படுத்த முடியும். பாருங்க, ஒரு 1 லட்சம் ரூபாய் பணத்தை கையாடல் செய்து பிடிபட்ட வங்கி ஊழியர் அவமானம் தாங்காம தற்கொலை செய்து கொண்டார் என்று படிக்கிறோம். கோடிக்கணக்கில் கையாடல் செய்ததாக குற்றஞ்சாட்டப்படும் மந்திரி சாதாரணமாக மக்களுக்கு பேட்டி கொடுப்பார். சாலையில வாகனம் செல்லும் தடத்துக்கு மிக அருகில ஓரமாக படுத்து எப்போதும் ஆபத்தை எதிர்நோக்கும் உணர்விலும் நன்றாக உறங்குவோரும் பல நாட்டில் இருக்காங்க. இதே நாட்டில் தான் மிக வசதியான இடத்தில் படுத்தும் தூக்கம் வராம தூக்க மாத்திரை உபயோகிப்போரும் இருக்கிறாங்க. 1000க்கும் மேல மதிப்பெண்கள் எதிர்பார்த்து அது குறைந்ததால மன அழுத்தத்துல சிகிச்சைக்கு போகும் பெற்றோர், தம் பிள்ளைகளுக்காக சிகிச்சைக்கு போகும் பெற்றோர்களும் இருக்கிறாங்க. இருமுறை தோல்வி அடைந்தும் பதற்றப்படாமல் இருக்கிறானே என் பிள்ளை என்று மன அழுத்தத்துல டாக்டர்கிட்ட போகும் பெற்றோர்களும் இருக்கிறாங்க. பணம் இருந்தா கடனை அடைக்கலாம் என்பாங்க. நிரந்தர வருமானம் இல்லாதவர்கள் கூட மைக்ரோ பினான்சில் வாங்கிய கடனை சரியாக திருப்பி தருவதாக புள்ளி விவரங்களும் சொல்லுது. இதுல இருந்து என்ன செய்யலாம்? எண்ணங்கள் பலவிதமாக இருக்குது. இரண்டு வகையான எண்ணங்கள். அதாவது விற்பனை பிரிவில் பற்றி ஒரு அழகான கதை இருக்குது, பிரபலியமான கதை. என்னன்னா, ஒரு காலனி ஷூ தயாரிக்கும் நிறுவனம் ஒன்று ஒரு புதிய தீவுல புதிய பிரான்ச்சை ஆரம்பிக்கிறதுக்காக ஒரு ரெப்ரசன்டேட்டிவை அங்கே அனுப்பி வைக்கிறாங்க. அங்கே போனவன் என்ன சொல்றான்டா, அதே வேகத்தில் திரும்பினானாம். அங்கே காலனியின் பழக்கமே மக்களுக்கு இல்லை, அதனால பிரான்ச் திறக்கும் எண்ணத்தை கைவிடலாம் என்று இங்கு விற்பனை சாத்தியமில்லை என்று திரும்பி வந்துட்டானாம்.
ரெண்டாவது ஆள் அனுப்புனாங்க. அந்த ஃபேக்ட்ரி ரெண்டாவது ஆள் அவங்களை அனுப்பி அந்த தீவுக்கு அனுப்புனாங்க. அவன் என்ன சொல்கிறான்னா, அவன் மறுநாளே செய்தி அனுப்பினான். எப்படி யாருமே காலணி அணியவில்லை என்பது உண்மைதான், ஆனால் இது விற்கிறதுக்கு இங்கே போட்டியே இல்லை, முழு சந்தையும் நாமளே பிடிச்சிடலாம், இன்னும் மேலும் அதிகமான செருப்புகளை அனுப்புங்க, காலணிகளை அனுப்புங்க, விரைவில் கிளை திறக்க ஏற்பாடு செய்யுங்கள் என்று சொன்னானாம். வாய்ப்புகளில் பிரச்சனையை தேடுவதை விட, அதாவது வாய்ப்புகளில் பிரச்சனைகளை பார்ப்பதும் பிரச்சனைகளில் வாய்ப்புகளை பார்ப்பதும் அவரவர் மனநிலையை பொறுத்தது. இந்த கதை நமக்கு அழகாக விளக்குது. அதாவது வாய்ப்புகளே இல்லைன்னு ஒருவர் சொல்லிட்டாரு, வாய்ப்புகள் இல்லாத இடத்துலையும் நாம் புதுசாக வாய்ப்பை உருவாக்கலாம்னு மற்றவர் சொல்றார். நம் எண்ணம் தாங்க விதை, உணர்வு தளிர், செயல் விருட்சம். இதை புரிந்து கொண்டா அனைத்தும் எளிதாக விளங்கும். ஒருவர் இப்படி நினைக்கிறாங்க, இவன் ஏன் இப்படி செய்யறான் என்று கேட்டதற்கு முன் அந்த செயலுக்கு விதையாக எண்ணம் என்னவாக இருக்கும் என்று யோசிக்கணும். அதாவது ஒவ்வொரு எண்ணத்தை அறியவும் முயற்சி செய்யணும். அதாவது ஒவ்வொரு மனசுல என்ன எண்ணங்கள் இருக்குங்கிறத பொறுத்து தான் அவர் செயலும் அமையும். ஏன் முகம் கொடுத்து பேச மாட்டேங்கிறா? ஏன் இவ்வளவு கொடுத்தாலும் எவ்வளவு கொடுத்தாலும் திருப்தியே இல்லை அவளுக்கு? ஏன் இவர் செய்கின்ற எல்லா தொழிலும் தோல்வியில முடியுது? ஏன் இவர் எங்கு சென்றாலும் பிரபலமாக போறாரு? எந்த வேலையும் இவரால் மட்டும் எப்படி சரியான நேரத்தில் செய்ய முடியுது? இவரால் மட்டும் எப்படி எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக இருக்க முடியுது? இவன் எல்லோரிடம் சண்டை போடுறானே ஏன்? இப்படி நம்மை சுற்றி பல மனிதர்களின் செயல்களுக்கு ஆதாரமான எண்ணங்களை நாம் ஆராயணும். அவர்களின் செயல்களின் காரணங்கள் புரியும். எதிராளியின் புன்னகை புரியாத போது, எதிராளியின் எண்ணம் புரியாத போது நாம் நம் உறவுகளை சீர்குலைய விடுகிறோம். அதாவது எதிராளி அவர் என்ன நினைக்கிறான்னு தெரியாமையே அவர் மேம்போக்கா பார்த்துட்டு அவர் உறவுகளை முறிக்க பார்க்குறாங்க. அவர் எண்ணத்தை புரிந்து நாம் எடுக்கும் முடிவுக்கும் அடிப்படை நம் எண்ணம் தான். ஒருவர் ஒரு கம்பெனியில் தனக்கு ப்ரொமோஷனே வேணாம், ப்ரொமோஷனே வேணாண்டு எழுதி கொடுத்தாராம். அப்போ மேனேஜர் நினைக்கிறாரு, இவன் என்ன கிறுக்கனாவன், நல்ல சம்பளம், சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் கொடுத்தும் ஏன் இவன் வேணாங்கிறான், இந்த ஆள் சரியில்லையே என்று நினைக்கிறார். பின்பு விசாரிச்சு தான் புரியுது, அதாவது அவருக்கு இதை விட ஒரு நல்ல அருமையான வாய்ப்பு வந்திருக்கிறது, அதனால தான் அவர் இந்த கம்பெனி விட்டு போறாருன்னு பிறகுதான் விசாரித்த பிறகுதான் அவருக்கு தெரிய வருது.
அதனால தான் அவர் இந்த முடிவு எடுத்திருக்கிறார். இப்போது இந்த அறிதல் உங்கள் எண்ணத்தை இப்படி மாற்றலாம். ஒரு ஒரு உதாரணத்துக்கு ஒரு சரியான அரசியல்வாதி போல, எப்படி இங்கேயே ஒரு அரசியல்வாதி நல்லவனா இல்லை, மக்களுக்கு நல்லது செய்யலை, கெட்டவனா இருக்கிறான்னு மக்கள் நம்புகிறாங்க. அப்போ மக்கள் நினைக்கிறாங்க, இங்கேயே இருந்து என்னென்ன பிரச்சனை செய்வானோ கொஞ்சம் ஜாக்கிரதையாக டீல் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதே சில மக்கள் எப்படி நினைக்கிறாங்கன்னா, என்ன ஒரு கொள்கை பிடிப்பு பாருங்க அவருக்கு, இவ்வளவு தீவிரமாக ஈடுபாடா, நாமெல்லாம் காசு கிடைச்சா போதும்னு நினைக்கிறப்போ இப்படி பொது காரணத்துக்கு உழைக்கும் ஆளை பார்க்கிறதே பெரிய விஷயம் என்று வேறு வேறு விதமாக என்றாங்க. அந்த ஆளை பார்த்து இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. எந்த எண்ணத்தை தேடுகிறீர்களோ அது அவருடனான உங்கள் உறவை தீர்மானிக்கும். ஆம், நீங்க உங்க எண்ணத்தை தேர்ந்தெடுக்கிறீங்க, நீங்கள் உங்கள் வியாதியை கூட தேர்ந்தெடுக்கிறீங்க. அதாவது ரெண்டுக்கும் முரணா இருக்குது. உங்கள் நல்ல எண்ணம் உங்கள் நல்ல எண்ணம் உங்களை நல்லதை கொண்டு சேர்க்கும். தீய எண்ணம் உங்களுக்கு வியாதியை தான் உண்டாக்கும். ஆச்சரியமா இருக்கு என்பது, இது என்ன ஆச்சரியமா இருக்குது என்பது தெரியுது. அதாவது உங்கள் தேர்வு உங்கள் தேடலை நிச்சயிக்கும். Thanks for வாட்சிங். Please subscribe our YouTube channel.